இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 60ஆம் அதிகாரம் 22ஆம் திருவசனம். அவர்களுள் சிறியவர் ஓராயிரமாய் பெருகுவர், அற்பரும் ஆற்றல் மிகு மக்கள் இனமாவர். நானே ஆண்டவர், ஏற்ற காலத்தில் இதை நான் விரைவாய் செய்து முடிப்பேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசு எவரையுமே சிறியவர் என்றோ பெரியவர் என்றோ, பணம் படைத்தவர், பணக்காரன், ஏழை என்ற வேற்றுமை பார்ப்பதே இல்லை நண்பர்களே. அதனால்தான் இன்றைய வசனம் கூறுகிறது, சிறியவர் ஓராயிரமாய் பெருகுவராம், அற்பமானவர் என்ற இந்த சமூகத்தால் நீங்கள் ஒதுக்கப்படுகிறீர்களா? உங்களை ஆற்றல் மிகு ஜனமாக்குவாராம் நம் இயேசு. இவை எல்லாமே சரியான வேளையில் நடப்பிப்பேன் என்கிறார், விரைவாயும் செய்வேன் என்கிறார் நம் ஆண்டவர். உங்கள் வாழ்க்கையில் சில சமயங்களில் உங்கள் முயற்சிக்கு பலன் கிடைப்பதில்லை, தாமதம் ஆகலாம். பயப்பட வேண்டாம் நண்பர்களே. உங்களுக்கு குறைவான சம்பளமாக இருந்தாலும் அதை பெருக பண்ணுவார் நம் இயேசு. அதுவரை ஜெபத்திலே பொறுமையாயிருங்கள். குறைபாடு என்ற அனுபவத்திற்கு உள்ளாக நீங்கள் தற்சமயம் போகிறீர்களா? அது உங்கள் நலனுக்காகத்தான் இருக்கும். சவுலின் ஆட்சியின் போது இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தியருக்கும் இடையே போர் நடந்தது. அப்போது ஆண்டவருக்கு பலி செலுத்த சாமுவேல் தீர்க்கதரிசி வருவதற்கு தாமதித்தது. இதனால் இஸ்ரவேலர்கள் சிதறிப் போனார்கள். உடனே சவுல் பயந்தான். தனது மக்களை இழக்க நேரிடுமோ என்ற பயத்தில் காணிக்கையை தானே செலுத்திவிட்டார். இதே போன்றுதான் நாமும் எல்லா திசைகளிலும் நம் வாழ்க்கையில் அழுத்தப்படும் போது சூழ்நிலைகளை பார்த்து பயந்து உங்கள் மனதில் அப்போதைக்கு தோன்றும் முடிவுகளை எடுத்து விடுகிறீர்கள். அதனால்தான் அது ஆசிர்வாதமான முடிவாக இல்லை. இன்றைய வசனத்தை கேளுங்களேன். அவர்களுள் சிறியவர் ஓராயிரமாய் பெருகுவர், அற்பரும் ஆற்றல் மிகு மக்கள் இனமாவர். நானே ஆண்டவர், ஏற்ற காலத்தில் இதை நான் விரைவாய் செய்து முடிப்பேன் என்கிறாரே.
என்று நீங்கள் நினைக்கலாம். என் வாழ்க்கையில் ஆசிர்வாதங்கள் அனைத்துமே தாமதம்தான் என்று. அது உங்கள் பார்வை. ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் கடவுளாகிய இயேசு உங்களை செழிப்புடன் வாழ வைப்பார். சில சமயங்களில் அது இயேசுவின் மீது நீங்கள் கொண்டுள்ள அன்பையும் நம்பிக்கையையும் மிகவும் சோதிப்பதாக கூட இருக்கலாம். சவுல் தீர்க்கதரிசிக்கு காத்திருப்பதற்கு பதிலாக என்ன செய்தான்? தானே காணிக்கையை செலுத்தினான். 7 நாட்கள் காத்திருந்தான் சவுல். இன்னும் சில மணி நேரம் காத்திருந்தால் சாமுவேல் தீர்க்கதரிசி வந்திருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்குக்கு ஏற்ப காணிக்கையும் செலுத்தி இருக்கலாம். ராஜ்யத்தை இழந்திருக்க மாட்டான் சவுல், இல்லையா? சவுல் அவசரப்பட்டான், ராஜ்யத்தை இழந்தான். நாம் அந்த தவறை மட்டும் செய்துவிடக்கூடாது. தாமதம் ஆகின்றதா? கவலைப்படாதீர்கள். அந்த நேரத்தில் ஆண்டவரை துதியுங்கள். வெற்றி நிச்சயம் உங்கள் கைகளில் வந்து பூமாலையாய் சேரும். நண்பர்களே, ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் வாழ்வில் நாங்கள் எதிர்பார்க்கும் அனைத்தையும் நீர் ஏற்கனவே செய்து முடித்து விட்டீர் அப்பா என்று விசுவாசிக்கின்றோம். அதற்காகவும் நன்றிகள் பல செலுத்துகின்றோம். நான் உன்னதமான கடவுளை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எல்லாவற்றையும் எனக்காக செய்து முடிப்பார். ஏற்ற காலத்தில் விரைவாய் அனைத்தையும் எனக்கு தந்திடுவார், செய்திடுவார் என்று முழுமனதோடு விசுவாசிக்கின்றேன். உம்மை துதிக்கின்றேன். இந்த வாரத்தின் முதல் நாளை உம்மை வணங்கி துவங்குகின்றேன். நன்றி அப்பா. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.